Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். நேராக போய் சட்டையை பிடிச்சி கேட்குறாங்க முத்துவை. ஏன் சட்டையை பிடிச்சில்ல, என்னாச்சு, ஏன் இப்படி என் தம்பி அடிச்சிங்கன்னு? ஆனால் அவர் சொல்லவே மாட்டேங்கிறாரா. அதுக்கப்புறம் மீனா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் கிளிப்பிலே ஒப்படைக்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒப்படைச்சிடுறாங்க. அவ்வளோ பேரும் பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. நீ தானே உன் புருஷனை நல்லவேன்னு சொன்ன, இப்போ என்ன சொல்கிற அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. கிடைக்கிற கேப்பில் முத்து வர்றாங்க. முத்து வந்தானே அண்ணாமலை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏன்டா அப்படி பண்ணுன அப்படின்னு. இல்லைப்பா அவன் தப்பு பண்ண அடித்தேன், என்ன தப்பு பண்ணாலும் எதுக்குடா கையை முறுக்குன? ஆனால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. மனோஜ் இருந்துட்டு செமையாக திட்டிகிட்டே இடையில இடையில சொல்லிட்டு இருக்காங்க, நீ பெரிய யோக்கியமா, நீ பேசாத அப்படிங்கிறாங்க. ரவி வந்து டேய் என்னதான் இருந்தாலும் அதுக்காண்டி கையை முறுக்கலாமாடா, டேய் நீ ஓடிரு, நீலாம் பேச தகுதி இல்லை அப்படின்னு எல்லாரையுமே சொல்கிறாங்க முத்து. சரிடா எல்லாரும் கேட்க தகுதி இல்லை, நான் கேட்கலாம்ல அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. சொல்கிறா ஏன் அது பண்ண, போயிட்டு மன்னிப்பு கேளு உன் தம்பி உன் மச்சினன்ட்ட, அவன் உனக்கு பிள்ளை மாதிரி தானே, உன்னை அவங்க பிள்ளை மாதிரி தான் நினைக்கிறாங்க அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படின்னு அப்படி பிள்ளை மாதிரி நினச்சனால தான் நான் நல்லது பண்ணுறேன் அப்படி இப்படிங்கிறாங்க முத்து. மெல்லவும் முடியல முழுங்கவும் முடியல. மீனாவை பார்த்து அப்படியே முறைச்சு முறைச்சு பார்க்குறாங்க. முறைச்சு கூட பார்க்கல, ஏன்டி இப்படிங்க வந்து சொன்ன, உனக்கு உண்மை தெரிஞ்சா நீ செத்துருவடி, அதனால தாண்டி சொல்லலை அப்படிங்கிற மாதிரி இருக்கு அந்த முத்துவோட பார்வையில். நல்லா மீனா கேட்டு விடுறாங்க மனோஜை ரோஹிணி. வேகமாக திட்டுறாங்க, திருடி இருப்பேன் ஏதாச்சும் அதனால தான் அடிச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே அவன் ஒன்றும் பார்க்கில் போய் சொல்லிட்டு போய் படுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க மீனா. உடனே ரோஹிணிக்கு கோவம் பொசுக்குன்னு வந்துடும். நீங்கள் ஏன் இவரை இழுக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் மட்டும் அவனை இழுக்கலாமா, எப்போ திருடின பைக்கு திருடினேன் அதை மட்டும் இப்போ சொல்லலாமா, எனக்கும் வாய் இருக்கு பேச தெரியுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இங்கே விஜய் வந்துட்டு நீ என்னடி ரொம்ப பேசுகிற, ஓ தம்பி ஏதாவது தப்பு பண்ணியிருப்பேன் அதுதான் இப்படி அடிச்சிருக்கேன் அப்படின்னு கரெக்டாக கணிக்கிறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை, விஜயா நீ சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு தடுக்கிறாங்க. நீ சொல்கிறா, நீ போய் மன்னிப்பு கேட்குறியா இல்லையா அப்படிங்கிறாங்க. நான் யார்ட்டையும் மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாவம் வீட்டுக்குள்ளே வரையிலே எனக்கு டயர்டாக இருக்குது நான் போய் தூங்க போகிறேன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் நேரம் ரூம் எடுத்துக்கிறேன்னு அப்படி பிச்சை கேட்குற மாதிரி கேட்குறாரு முத்து. இப்படி கேவலமாக ஆக்கிட்டாங்க முத்துவோட நிலைமையை. தமிழும் சரஸ்வதியில் தமிழை போட்டு தோட்டி எடுக்கிற மாதிரி இப்போ முத்துவை வறுத்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீனா சொல்லிடுறாங்க, அவர் யார்ட்டையும் எதுவும் கேட்க வேணாம், நீங்களும் கேட்காதீங்க மாமா, விட்டுருங்கம்மா எங்கள் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சமைக்க போகிறாங்க. உள்ளுக்குள்ளே அங்கே சம கஞ்சி காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே போகிறாரு முத்து. ஏன் மீனா நீ எல்லாத்தையும் முன்னாடி இப்படி வந்து சொன்ன, நான் யாரையாட்டும் சொல்லி புலம்பணும் நான் சொன்னேன், இதில் என்ன இருக்குது, நான் வேற யார்கிட்ட சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. நீ இப்படி சொல்லக்கூடாது மீனா, நான் சொன்னால் நீ தாங்க மாட்டே அப்படிங்கிறாங்க முத்து. அதோட முடிச்சிருக்காங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா விஜயா ஃப்ரெண்டுக்கு பார்வதிக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அப்படி நல்லா நான் சந்தோஷமா இருக்கேன், எல்லாம் நல்லா தெரிஞ்சு போச்சு, அவன் இப்போ பொண்டாட்டி புருஷனும் செம்ம சண்டையில் இருக்காங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமாவே இருக்க மாட்டாங்க பாரேன். என்ன சொல்ற? ஆமாம் முத்துவும் மீனாவும் அடிச்சுக்கிட்டாங்க, நீ பாரு கூடிய சீக்கிரம் ரெண்டும் ஓடிருங்க, தலை தெரிச்சா ஓடிடுவா, இவனும் பைத்தியமா போயிடுவேன் பாரு, நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு விஜயா சிரிச்சுட்டு அப்படியே திரும்புறாங்க. எத்தாப்புல யார் நிற்கிறாங்க, மீனாவா அண்ணாமலையா இல்லை முத்துவான்னு தெரியல. யார் போய் அதை கேட்டுட்டு விஜயாவை குத்த போறாங்கன்னு தெரியல. பார்க்கலாம், ஆர்வமாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.